ரஷ்யா உக்ரைன் போர்ல இந்த ஆகஸ்ட் மாசம் மட்டும் இல்ல, இந்த வருஷத்தோட தொடக்கத்துல இருந்து உக்ரைன் மேல ஏவப்பட்ட ட்ரோன்களோட எண்ணிக்கையை விட ஒரே நாள்ல அதிகமான ட்ரோன்களை ஏவிய ஒரு சம்பவத்தை ரஷ்யா இப்ப பண்ணிருக்காங்க. 40 குரூஸ் ஏவுகணைகள், 570 ட்ரோன்கள்னு சொல்லிட்டு உக்ரைனோட தலைநகரா இருக்கக்கூடிய கீவை மட்டுமே டார்கெட் பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு நபர் இறக்கவும் செஞ்சிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா கொலிஷன் ஆஃப் வில்லிங் யூகேவோட தலைமையில உக்ரைனுக்கு உதவுறதுக்காக நாட்டோவோட கூட்டணிக்குள்ளேயே கூட்டு சேர்ந்த நாடுகளோட ஒரு அமைப்பு, அவங்க ஒரு மீட்டிங்கை கூட்டி நான் உக்ரைனுக்கு உதவ போறேன், இந்த நேரத்தில் யாரை நீங்க வந்தாலும் சரி வரலனாலும் சரி நான் என்னோட நாட்டில இருந்து குறிப்பிட்ட சில ராணுவ வீரர்களை உள்ள அனுப்ப போறேன்னு ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரஷ்யாவோட பதில் என்ன தெரியுமா? நாட்டோவோட வீரர்கள், கொலிஷன் ஆஃப் வில்லிங் சேர்ந்த அந்த நாடுகளோட வீரர்கள், இவங்க யாராச்சும் உள்ள வந்தாங்கன்னா அந்த நாடுகளுக்கு எதிராக ரஷ்ய ஏவுகணைகள் பதில கொடுக்குன்றத ஒரு வார்னிங்காகவே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பத்தின எல்லா செய்திகளையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ரஷ்யா உக்ரைன் போர், ரஷ்யா உக்ரைன்ன்றதையும் தாண்டி நாட்டோ விசஸ் ரஷ்யான்ற ஒரு யுத்தத்துக்கு எல்லா நாடுகளுமே அடித்தளம்ன்றதை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham TP Trendings. இந்த ஒரு வீடியோவை நம்மளால நிறைய செக்மெண்ட்டாக பிரிக்கக்கூடிய அளவுக்கு இதுல நிறைய அப்டேட்ஸ் ஆனது கிடைச்சிருக்கு. முதல்ல கரண்டா நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தோன்னா ரஷ்யா உக்ரைன் மேல பண்ண அவங்களோட ஸ்ட்ரைக் தான். இது வரைக்கும் ரஷ்யா பார்த்தோன்னா ட்ரோன்களோட எண்ணிக்கைன்றது நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டு இருக்கு. ஆனால் இதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே எத்தனை ட்ரோன்கள் ஸ்ட்ரைக்கிங் ட்ரோன்கள் உள்ள போகுது, சிக்னல் இன்டெலிஜென்ஸை கேதர் பண்றதுக்கு எத்தனை ட்ரோன்கள் உள்ள போகுது, டீகாய் ட்ரோன்ஸ்ன்றது எத்தனை உள்ள போகுதுன்னு இதோட எக்ஸாக்ட் கவுண்ட்ன்றது நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா 100 ஸ்ட்ரைக்கிங் ட்ரோன்ஸ் அட்டாக் ட்ரோன்ஸை உள்ள அனுப்பிட்டு 200 டீகாய் ட்ரோன்ஸை உள்ள அனுப்பலாம். இல்ல 50 ட்ரோன்ஸை மட்டுமே உள்ள அனுப்பிட்டு 300 ட்ரோன்கள் வரைக்கும் உள்ள அனுப்பக்கூடிய நிலைமை இருக்கலாம். ஓவரால் ட்ரோன்களோட கணக்கை பார்த்தோன்னா 574க்கும் அதிகமான ட்ரோன்கள் கீவை மட்டுமே குறி வச்சு இந்த இடத்துல ரஷ்யாவில் அனுப்பப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. இதுல 500க்கும் அதிகமான ட்ரோன்ஸை நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம்னு உக்ரைனோட கவர்மெண்ட் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. 40 குரூஸ் ஏவுகணைகள்ல 35 ஏவுகணைகளை நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிட்டோம்னு ஒரு செய்தி வெளியில வந்திருந்தாலும், இன்னும் சில செய்திகளை மற்ற நியூஸ் மீடியா ஏஜென்சியை பார்த்தோன்னா ஒரு 38 39 ஏவுகணைகள் இந்த கவுண்ட் ஆனது மிஸ்மேட்ச் ஆகுது. ஸோ எக்ஸ்ப்ளோஷன்றது எத்தனை இடத்துல உணரப்பட்டிருக்கு? மொத்தம் 15 இடங்கள்ல, தலைநகர் கீவ்ல 13 இடங்கள்லையும், ஒடிசா போர்ட்ல ஒரு இடத்திலும், கார்கிவ் பகுதியில் ஒரு இடத்துலையும் சொல்லிட்டு 15 இடங்கள்ல இப்போ வரைக்கும் இந்த செய்தியானது வெளியில வந்திருக்கு. எக்ஸ்ப்ளோஷன்ஸ் விசிபிள் எவிடன்ஸோட கிடைச்சிருக்கு. இந்த ஒடிசா போர்ட்ல நடந்த அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் 16 கண்டெய்னர்ஸ்ன்றது கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு கிரெயின் ஃபெசிலிட்டின்றது டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கு. அந்த கண்டெய்னர்ஸ்குள்ள என்ன இருந்துச்சு, இல்ல அந்த கண்டெய்னர்ஸ்ல அம்யூனிஷன்ஸ் இருந்துச்சா, அதை பத்தின தகவல்கள் எதுவும் கிடைக்கல. ஆனா விஷுவல் எவிடன்ஸ் அங்கிருந்து வரக்கூடிய போட்டோவை பார்த்த வரைக்கும் ஒண்ணு எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் உள்ள இருந்திருக்கணும், அப்படி இல்லையா ஈஸிலி ஃபிளேமபிள் மெட்டீரியல்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, ஆயுதங்களுக்கு தேவையான வெடிமருந்துகள், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பொருள் இருந்திருக்கணும். செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன் பெரிய அளவில் ஏற்படலனாலும் இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு தீயானது இந்த ஒடிசா போர்ட்ல இப்ப எரிஞ்சிட்டு இருக்கு. இது ரஷ்யா உக்ரைனுக்குள்ள பண்ண சம்பவம். இதுக்கு முன்னாடி உக்ரைன் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிருக்கணும்ல, அப்படி என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, ராஸ்டவாண்டான் பகுதியில் இருக்கக்கூடிய ரஷ்யாவோட ஒரு ரெஃபைனரியை நேற்று அடிச்சிருக்காங்க. அங்க ஏற்பட்ட தீயை இன்னமும் ரஷ்ய வீரர்கள் போராடி அணைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னமும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுக்கு ரிவெஞ்சா இந்த தாக்குதல் நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு மட்டும் கிடையாது, இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயங்களானது இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணோம்னா இந்த கொலிஷன் ஆஃப் வில்லிங்னா என்னன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஒன்றும் இல்லைங்க, யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி, இன்னும் சில நாடுகள், இந்த எல்லா நாடுகளுமே சேர்ந்து நேட்டோன்ற ஒரு அமைப்புல இருக்காங்க. இந்த நேட்டோவில் பெரிய தலைக்கட்டு அமெரிக்கா தான். இப்போ அமெரிக்காவோட உதவி இல்லை, இல்லை அமெரிக்காவோட அந்த இடத்துல ஆர்டர் இல்லைன்னா நேட்டோ நாடுகளே சேர்ந்தாலும் இல்லை நேட்டோ நாடுகளே நினைச்சாலும் அந்த நாடுகளுக்கு எதிராக வரக்கூடிய பிரச்சனையை அவங்களால சமாளிக்க முடியாது. அதை சமாளிக்கிறதுக்கு அமெரிக்காவும் விட மாட்டாங்க. இப்போ உக்ரைன் பிரச்சனை இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கு. நேட்டோ உக்ரைனுக்கு உதவணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா அல்லாத நேட்டோன்றது அது பவர்ஃபுல்லான அலையன்ஸ் கிடையாது. அது ஒரு அமைப்பாகவே அந்த இடத்துல இருக்காது. அப்படி இருக்கப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கம்யூனிட்டியை கிரியேட் பண்ணுவோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணுவோம். அப்படி உருவாக்கப்பட்டதான் இந்த கொலிஷன் ஆஃப் வில்லிங்னு சொல்லக்கூடிய உக்ரைனுக்கு உதவிகள் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான குரூப். இவங்களோட மெயினான ஒரு அஜெண்டா என்னன்னா, நேட்டோவில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. ஏகப்பட்ட நாடுகள் வந்து யாராச்சும் ஒரு மெம்பர் உதவ மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போர்க்கொடியை தூக்கிட்டாலும் அந்த உதவியை உக்ரைனுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஸோ இந்த கொலிஷன் ஆஃப் வில்லிங்ன்றது இந்த மாதிரி ஒரு அலையன்ஸாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு நாடு ரிஜெக்ட் பண்ணா மற்ற நாடுகள் எல்லாம் ரிஜெக்ட் பண்ற அந்த ஒரு ஃபார்மேட்ல இயங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடாது. பதிலா யார் வேணா என்ன வேணா உதவலாம், இல்லை எல்லாரும் சேர்ந்து எப்படி வேணா உதவலான்னு இண்டிவிஜுவலா உதவுறதுக்காகவும் அந்த இண்டிவிஜுவல் உதவிகளை கலெக்ட் பண்ணி உக்ரைனுக்கு டெலிவர் பண்றதுக்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு குரூப். இதுல மெயினான கான்ட்ரிபியூட்டர் யாருன்னு பார்த்தோன்னா யூகே தான். இந்த யூகேவை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே அவங்களுக்கு ரஷ்யா மேல வன்மம் இருக்கா இல்ல இந்த உக்ரைன் மேல வன்மம் இருக்கான்னு தெரியல. சண்டை போடுறா சண்டை போடுறான்னு உள்ள அனுப்பி உக்ரைனை செதில் செதிலா இந்த இடத்துல டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த யூகேன்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு. ஸோ திரும்பவும் இந்த இடத்துல அந்த மீட்டிங் ஆனது கூட்டப்பட்டிருக்கு. இந்த கூட்டமைப்புல இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய மீட்டிங்ல பல்வேறு நாடுகள் அவங்களோட கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. மெயினா என்னன்னா செக்யூரிட்டி கேரண்டி பத்தி. உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கேரண்டின்றதை நேட்டோ கொடுக்குதோ இல்லையோ, நம்ம கொடுக்கணும். இந்த செக்யூரிட்டி கேரண்டியோட ஒரு அங்கமா நம்மளோட வீரர்களை உள்ள அனுப்புறதுக்கும் நம்ம தயாரா இருக்கணும்னு திரும்பவும் யூகே ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பெருசா ஒரு ரெஸ்பான்ஸ்ன்றது இப்போ இந்த ஒரு மீட்டிங்ல கிடைச்சிருக்கு. மெயினா சொல்லணும்னா எஸ்டோனியா ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க, நாங்க உக்ரைனுக்கு உதவுறதுக்கு தயார். இப்போதைக்கு இனிஷியலா பார்த்தோன்னா ஒரு கம்பெனி சோல்ஜர்ஸ், இந்த கம்பெனியோட சோல்ஜர்ஸ்ன்றது நாடுகளை பொறுத்து டிஃபர் ஆகும் எத்தனை வீரர்கள் இருக்காங்கன்னு. ஆவரேஜா பார்த்தோன்னா ஒரு 150ல இருந்து 200 வீரர்கள். எங்களோட ராணுவத்தில் இருக்கக்கூடிய எலைட் யூனிட்டை சார்ந்த ஒரு கம்பெனி சோல்ஜர்ஸ் இந்த இடத்துல உக்ரைனோட ஸ்பெஷல் ஆபரேஷனுக்காக, அதாவது போர் முடிஞ்சாலும் சரி இல்லை முடியலனாலும் சரி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காகவும் இல்லை உக்ரைனோட டிஃபென்ஸ்க்காகவும் அன்ஆர்ம்டு பொசிஷன்ல நாங்கள் நிற்க வைக்கிறதுக்காக தயார். உள்ள போகக்கூடிய எங்களோட ராணுவ வீரர்கள் உக்ரைனோட வீரர்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்வாங்க, அவங்களுக்கு தேவையான அத்தனை ட்ரைனிங்கையும் கொடுப்பாங்கன்னுட்டு இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது எவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? ரஷ்யா மெயினாக எதிர்க்கிறது இந்த ஒரு விஷயத்தை தான். ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் செர்கே லாவ்ரோவ் இதை மேற்கோள் காட்டி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நீங்க உக்ரைனோட செக்யூரிட்டி கேரண்டியை மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கீங்க, இதுல செக்யூரிட்டி கேரண்டின்றது உக்ரைனுக்கு கொடுக்கப்படக்கூடிய செக்யூரிட்டி கேரண்டியில மாஸ்கோவை தள்ளி வச்சுட்டு நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே பேசக்கூடாது. இது உக்ரைனுக்கான கேரண்டி மட்டும் கிடையாது, மாஸ்கோவுக்கான கேரண்டி. நீங்க உக்ரைனை மட்டுமே இந்த இடத்துல விக்டிமா காமிச்சிட்டு இருக்கீங்க, ரஷ்யா அக்ரஸரா காமிச்சு உக்ரைனை மட்டுமே விக்டிமா காமிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல காரணம் என்ன? நாட்டோ எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடாது, நாட்டோ அந்த இடத்துல ரஷ்யாவை ஒட்டிய எல்லைகள்ல அதிகமாக ஆயுதங்களை குவிக்கக்கூடாது, ரஷ்யாவை சுத்தி இருக்கக்கூடிய ஜோன்ஸை டீமிலிட்டரைஸ் பண்றதுக்கான முயற்சிகளை எடுக்கலனாலும் பரவாயில்ல, அங்க உங்களோட வெப்பன்ஸை கொண்டு வந்து நிறுத்துறது, நாட்டோட ஒட்டுமொத்த சோல்ஜர்ஸை கொண்டு வந்து நிறுத்துறதுன்னு இது ரஷ்யாவோட செக்யூரிட்டிக்கு த்ரெட்டா மாறுது. இது எல்லாத்தையும் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்றப்போ ரஷ்யா மட்டும் எப்படி உக்ரைனோட விஷயத்துல உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டியை கொடுக்கறதுல மாஸ்கோவை தள்ளி வைக்கிறதை ஏத்துக்க முடியும்? செக்யூரிட்டி கேரண்டியை மாஸ்கோவுக்கும் சேர்த்து கொடுங்க, செக்யூரிட்டி கேரண்டியில மாஸ்கோவை இன்க்ளூட் பண்ணுங்கிறத திரும்பவும் ரொம்பவே அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. இவங்க ரொம்ப பதறதுக்கு ஒரு மெயினான விஷயம் என்ன தெரியுமா? ஆக்சுவலா உக்ரைனுக்கு இவங்க மேல இல்ல, உக்ரைன் மேல இவங்களுக்கு அக்கறை எல்லாம் கிடையாது. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் இந்த இடத்துல ஃப்ரண்ட் லைன்ல நிற்கக்கூடிய ஒரு பகடக்காயா தான் பாக்குறாங்க. இவன் இல்லைன்னா நாளைக்கு அவன் நம்மளை அடிச்சிருவான்றது இவங்களோட ஒரு பயம். ஸோ அந்த பயத்தினால இவனை புஷ் பண்ணி முள்ள தள்ளிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி இவங்க மேல அக்கறையோ உக்ரைனியர்கள் மேல பெருசா எந்த ஒரு பற்றோ இந்த எந்த நாடுகளோட சேர்ந்த தலைவர்களுக்குமே கிடையாது. அந்த அளவுக்கு பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கு. ஃப்ரண்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸா மட்டும்தான் உக்ரைனை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ உக்ரைன் நாட்டோல சேராம விட்டுருச்சு, நாட்டோட ப்ரொடெக்ஷன்ன்றது உக்ரைனுக்கு கிடைக்காம விட்டுருச்சுன்னா அதுக்கு மேல அவங்களால நாட்டோவால ஈஸ்ட்வர்டு எக்ஸ்பான்ஷன்றதை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அங்க பண்றதுக்கும் ஒன்றும் கிடையாது. ஸோ இவங்க எல்லாம் பயந்துட்டு இருக்கிறது ரஷ்யா நாளைக்கு உக்ரைனை தாண்டி நம்ம கிட்ட வந்துருவாங்கன்றதை தவிர உக்ரைனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுன்றது கிடையாது. ஸோ இப்போ இந்த பிரச்சனை எல்லாமே ரொம்பவும் ஹீட்டப் ஆயிருச்சு. நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு ஹீட்டப் ஆயிட்டு இருக்கு. ஒரு நாட்டோட ஃபாரின் மினிஸ்டர் இந்த அளவுக்கு மென்ஷன் பண்ணி பேசுறதும், ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர் நான் உள்ள வீரர்களை அனுப்புறதுக்கு தயார், இவ்வளோ வீரர்களை அனுப்புறதுக்கு தயார்னு பேசுற வரைக்குமே இந்த பிரச்சனையானது இப்போ எக்ஸ்பேண்ட் ஆயிருச்சு. இந்த கொலிஷன் ஆஃப் வில்லிங் எடுக்கக்கூடிய முடிவு நாட்டோவை அஃபெக்ட் பண்ணாது. ஆனா இந்த நாடுகளுக்கு எதிராக நாங்கள் பிரச்சனைகளை செய்யறதுக்கு தயார்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரஷ்யா இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ எஸ்டோனியா வீரர்களை உள்ள அனுப்புனாலும் சரி, யூகே வீரர்களை உள்ள அனுப்புனாலும் சரி, இல்ல பிரான்ஸ் அனுப்புனாலும் சரி, ஜெர்மனி அனுப்புனாலும் சரி, எந்த நாடுகளை சார்ந்த வீரர்கள் உள்ள வந்தாலும் சரி, இது ரஷ்யாவோட செக்யூரிட்டிக்கான த்ரெட்டை கன்சிடர் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த நாடுகளுக்கு எதிரான பதில ஏவுகணைகள் மூலமா கொடுப்போம்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த நாடுகளோட வீரர்கள் உக்ரைனுக்குள்ள வந்தாங்கன்னா அவங்கள பிரைமரி டார்கெட்டா மாத்துறதுக்கும் ரஷ்யா தயங்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு நாட்டோட சட்டத்திட்டத்தின்படி அவங்களோட நாட்டோட சோல்ஜர்ஸ் வேற நாட்டுல போயிட்டு இறக்குறாங்க. இப்போ நார்மலான ஒரு சூழல்ல ஒரு தீவிரவாத தாக்குதல்ல அந்த இடத்துல இறந்து போறாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமா கன்சிடர் பண்ணப்படாது. ஆனா ஒரு நாடு வேணும்னே அவங்களுக்கு எதிரான ஒரு போரை தொடுத்து அந்த நாட்டுல இப்போ ஜெர்மனியோட வீரர்கள் பிரான்ஸோட வீரர்கள் ஏதோ ஒரு நாட்டுக்கு வராங்க, ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்லயோ இல்ல ஏதோ ஒரு நாட்டுக்கு வராங்கன்னு வைங்க. அந்த இடத்துல வச்சு இன்னொரு நாடு வேணும்னே அவங்கள டார்கெட்டட் கில்லிங் பண்ணுச்சுன்னா அந்த தாக்குதல் நடத்திய நாட்டின் மேல போர் தொடுக்கிறதுக்கு தேவையான சட்டத்திட்டங்கள் அந்தந்த நாடுல எழுதி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை இவங்க எப்படி கண்டினியூ பண்ண போறாங்க? ரஷ்யா வந்து ஜஸ்ட் இதை ஒரு வார்னிங்கை மட்டும் கொடுத்துருக்காங்களா, இல்லை உண்மையிலேயே இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்களை ரெடி பண்ணிட்டு இருக்காங்களான்றதை இன்னும் கொஞ்சம் நாட்களில் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இது நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு விஷயம் ஹீட்டப் ஆயிட்டு இருக்கு. ட்ரம்ப் மட்டும் இப்போ உள்ள வந்து இதெல்லாம் தடுக்கல, இல்லை இவங்களோட பேச்சுக்கே இதை நம்ம விட்டுட்டோம்னா ஏடா கூடமா ஏதாச்சும் ஒன்று உக்ரைனில் பண்ணிடுவாங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், உக்ரைனை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் மேலே இவங்களுக்கு அக்கறை கிடையாது. உக்ரைனை ஃப்ரண்ட்லைன் டிஃபென்ஸாக பயன்படுத்தி அவங்கள அவங்களே தற்காத்துக்கொள்ள முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்கா தலையிடாமல் இந்த பிரச்சனை முடிய போகிறது கிடையாது. சீக்கிரம் இந்த பிரச்சனையை முடிக்கலனா இந்த கொலிஷன் ஆஃப் வில்லிங்கில் இருக்கக்கூடிய நாடுகள் ஏடா குணமாக ஏதாச்சும் ஒன்று பண்ணி இந்த ரஷ்யா உக்ரைன் போரை அடுத்து ஒரு பெரிய லார்ஜஸ்ட் வாராக கிரியேட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல சான்சஸ் ஆனது இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.